Ronald Reagan சொல்றது போல, government is not the solution to the people's problem, government is the problem. நம்மளுடைய சிந்தனை அதான். அரசாங்கம் மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய இடத்துல இல்ல. அரசாங்கமே பிரச்சனையா இருக்கு, அரசாங்கமே மக்களுக்கான சிக்கலா இருக்கு. இந்த மக்களுக்கான வளங்களை கொள்ளையடித்து தனியாரிடம் தாரை வார்த்து கொடுப்பதற்கு தான் இவர்கள் மாநிலத்தின் முதலமைச்சராகவும் இந்திய நாட்டின் பிரதம அமைச்சராகவும் இருக்கிறாங்க. இதையெல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறோம். அண்ணன் அவர்கள் சொன்னது போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் களம் இது தேர்தல் களம் அல்ல, ஒட்டுமொத்த தமிழினத்திற்குமான ஒரு போர்க்களம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல காவிரி நதிநீர் பங்கீட்டு ஒப்பந்தம் போடப்பட்டது. அப்போ தமிழர்களுக்கு கிடைத்த காவிரி நீரின் கொள்ளளவு எவ்வளவு தெரியுமா? ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு டிஎம்சி. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருக்கும். நூறு ஆண்டுகள் கழித்து ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு டிஎம்சி வாங்கி கொண்டிருந்த நாம் இன்னைக்கு காவிரியில காவிரியை மறந்துரு என்று கன்னடன் சொல்றான். மேகதட்டில் அணைய கெட்டுவேன்னு சொல்றான். நாம என்ன சொல்றோம்? நீ மேகதட்டு அணைய கெட்டுனா அதை உடைப்பது தமிழர்களின் கடமை என்று நம்ம நாடாளுமன்றத்தில் போய் முழங்கணும். அதுக்காக இந்த தேர்தல். இது நாம் தமிழர் கட்சிக்கான தேர்தல் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழினத்திற்குமான தேர்தல். காவிரியில உரிமை பறிக்கப்படுது, விவசாய நிலங்கள் பறிக்கப்படுது, ஓஎன்ஜிசிக்கு சிபிசிஎலுக்கு தாரை வார்க்கப்படுது, விவசாயம் பாதுகாக்கப்படணும். இங்க இருக்கக்கூடிய நீர்வளம், நிலவளம், காட்டு வளம், கனிம வளம், இயற்கை வளம், சுற்றுச்சூழல் எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் இங்கே நாடாளுமன்றத்தில் நாம போய் நிக்கணும். இதுவரைக்கும் நாடாளுமன்றம் காங்கிரஸ் வெளிநடப்பு செய்து பார்த்திருக்கிறது, திமுக வெளிநடப்பு செய்து பார்த்திருக்கிறது, எல்லா எதிர்க்கட்சியும் வெளிநடப்பு செய்து பார்த்திருக்கிறது. இன்று நாம் தமிழர் கட்சி மக்களவை உறுப்பினர்களாக நாம் இன்னைக்கு போனோம் அப்படின்னா நாம கேட்கிற ஒவ்வொரு கேள்வியிலையும் பாரதிய ஜனதா என்கின்ற கட்சி வெளிநடப்பு செய்யும், செய்ய வைப்போம். அகதிகளுக்கான யுனைடெட் நேஷன் ஹெச்சிஆர் என்று சொல்லப்படக்கூடிய United Nations High Commission for Refugees என்கின்றதுல இந்திய அரசாங்கம் கையெழுத்து போடவே இல்லை. அகதி என்கின்ற சொல் இந்திய சட்டத்திலே கிடையாது. சட்டத்திலே இல்லைன்னா சமூகத்துல எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? கையெழுத்து போட வைப்போம். கச்சத்தீவு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டது. கச்சத்தீவை திருப்பி எடுன்னு சொல்லுவோம். எல்லாமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் நாங்க முழங்குவோம். இன்னைக்கு நாங்க வரும்போது திருத்துறைப்பூண்டியில வரும்போது சிபிஐ கட்சியை சேர்ந்த ஒரு செயலாளர், கிளை செயலாளர் நினைக்கிறேன், எங்களை பார்த்து வாழ்த்து சொன்னார். அடுத்து நீங்க தாமா என்று சொல்லி வாழ்த்து கூறி எங்களை வழி அனுப்பியிருக்கிறார். எதிர்கட்சிகளே நம்முடைய வெற்றியை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த உறவுகளே, இந்த தேர்தல் நமக்கு உண்மையிலே ஒரு போர்க்களம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே பிரதமர் மோடி பயப்படுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப பயப்படாதீங்கப்பா. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஏன்னா திமுக என்கின்ற கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்காது. இனிமேல் தமிழ் தேசிய அரசியல் களம் என்பது தமிழ் வெர்சஸ் சமஸ்கிருதம், தமிழ் தேசியம் வெர்சஸ் ஆரியம் தான் இருக்கும். அதற்கு நாம் தயாராக வேண்டும். மிகப்பெரிய ஒரு புரட்சிக்கு தயாராக வேண்டும். நாற்பதும் நமதே, தமிழ்நாடும் நமதே, நாடாளுமன்றமும் நமதே. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.